வணக்கம் நண்பர்களே! இன்றைக்கி நான் உங்களோட பகிர்ந்து கொள்வது பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன விஷயந்தான். ப்ளஸ் நம்ம அதை அந்த சின்ன விஷயம் நம்ம உணர்வோடு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றிணைந்ததுன்னே சொல்லலாம். ஒரு கிரிக்கெட் பந்து, ஒரு பேட்டு, ஒரு கிரிக்கெட் மைதானம், இந்த மூணு விஷயத்தையும் வச்சு நம்ம சின்ன வயசில் நம்ம எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதோட இன்ட்ராக்ட் ஆகியிருந்தோம், ப்ளஸ் எந்த அளவுக்கு இதோட கனெக்ட் ஆகியிருந்தோம் அப்படிங்கிறதுக்கு பற்றி தான் நம்ம இன்றைக்கி வந்து வீடியோவில் பேச போகிறோம். ப்ளஸ் ஒரு காலத்தில் ஒரு பந்து வாங்குறதுக்கு நம்மக்கிட்ட காசு இருக்காது. ஒரு பந்து வாங்குறதுக்கு நம்மக்கிட்ட காசு இருக்காது. ப்ளஸ் ஆனால் விளையாட பார்த்தீங்கன்னா இருபது பேர் முப்பது பேர் இருப்பாங்க. ப்ளஸ் எல்லாத்துக்கிட்டேயுமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கலெக்ட் பண்ணி அந்த பந்து வாங்கி, ப்ளஸ் அந்த பந்து விளையாடுற அந்த சந்தோஷம் இருக்கே, அது ஒரு தனி சந்தோஷம். அந்த சின்ன வயசில் அது கிடைச்ச சந்தோஷம் தனி சந்தோஷம். பந்து வாங்குற காசு இருக்கு வாங்குறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைக்கிள் டீப்பை டயரை வந்து சைக்கிள் டீப்பில் அந்த டீப்பை கட் பண்ணி, ப்ளஸ் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேப்பரை து பேப்பரை வச்சு ரவுண்ட் பண்ணி, ப்ளஸ் அதை வந்து பந்தாக உருவாக்கி, ப்ளஸ் அது விளாண்ட காலம் போய் அதுக்கு கொஞ்சம் அப்டேட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து லப்பர் பந்தில் விளாட ஆரம்பித்தோம். ப்ளஸ் லப்பர் பந்து வாங்குறதுக்கு நம்மக்கிட்ட அந்த காலத்தில் காசே இருக்காது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா விளையாட நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. ஏன்னா அப்போ பொழுதுபோக்குக்குன்னு எதுவும் இல்லாதனால பார்த்திங்கன்னா எல்லா நண்பர்களும் விளையாட தான் ஆர்வமாக இருப்பாங்க. ப்ளஸ் வந்து கிரிக்கெட் விளையாடுறதுக்கு ஒரு பந்து வாங்குறதுக்கு எல்லா நண்பர்கள்ட்டேருந்து காசு கலெக்ட் பண்ணி நம்ம வந்து பந்தை வாங்கி விளையாடுவோம். ப்ளஸ் அந்த டைமில் கிடைச்ச சந்தோஷம் இப்போ இருக்கான்னு நம்ம வந்து சொல்ல முடியாத ஒரு துயரத்தில் இருக்கோம் நண்பர்களே. ஏன்னா அப்போ வந்து அந்த பந்தை வாங்கி விளையாண்டு அந்த பந்து நைட்டில் தொலைஞ்சு போச்சுன்னா we night ஃபுல்லாக கூட தொ லைட்டு வச்சு கூட தொலைவி அந்த பந்தை எடுத்து அடுத்த நாள் விளையாடுறதுக்கு முயற்சி பண்ணுவோம். ப்ளஸ் நண்பர்களோட பார்த்தீங்கன்னா தெரு நம்ம தெரு பசங்களோட எல்லாம் விளையாடுறது, ப்ளஸ் சண்டை போடுறது, ப்ளஸ் எல்லாம் ஒன்றா ஜாலியாக வந்து ஃபன் பண்ணுறது அப்படின்ட்டு கிரவுண்டில் களை கட்டும் அந்த சின்ன வயசில். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பந்து இல்லைங்க, ஆயிரம் பந்து வாங்க காசு இருக்குது, ஆயிரம் பேட்டு வாங்க நம்மக்கிட்ட காசு இருக்குது. பயங்கரமாக திற ஒரு பயங்கரமாக விலை மதிப்பற்ற பேட்டு வாங்க கூட நம்மக்கிட்ட காசு இருக்குது. ஆனால் விளையாட யாருமே நண்பர்கள் வர மாட்டேங்கிறாங்க. கிரவுண்டே காலியாக இருக்குது, பேட்டெல்லாம் சும்மா இருக்குது, பந்தெல்லாம் சும்மா தான் இருக்குது இப்போல்லாம். ப்ளஸ் என்ன ஆச்சு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மொபைல் வந்ததுக்கப்புறம் மொபைல் நோண்டிக்கிட்டு, ப்ளஸ் அதில் கேம் விளையாண்டுக்கிட்டு, ப்ளஸ் அதில் ரொம்ப தீவிரமாக இருக்கிறாங்களே தவிர ப்ளஸ் இந்த மாதிரி விளையாட யாரும் வர மாட்டேங்கிறாங்க. ப்ளஸ் அந்த சந்தோஷம் தொலைஞ்சிருச்சுன்னே சொல்லுவேன். ப்ளஸ் அந்த காலத்தில் ஒரு பந்து வாங்க காசு இல்லாமல் விளையாண்ட சந்தோஷம் இப்போ ஆயிரம் பந்து வாங்க காசு இருந்தும் இப்போ அந்த சந்தோஷம் இப்போ எங்கே போச்சு அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட வந்து கேட்குறேன். இதே மாதிரி உங்கள் சின்ன வயசுலேயும் உங்களுக்கும் இதே மாதிரி நடந்திருக்கும். அதை வந்து நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் சின்ன வயசுலேயும் இதே மாதிரி நடந்திருந்தால் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye bye friends.